ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல் வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை வெகு தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி ஆதியாகமம் 35ஆம் அதிகாரம் முதல் 15 வசனங்கள். தியான வசனம் நான்காம் வசனம். நான்காம் வசனம், யாக்கோபு அவைகளை சீகேம் ஊர் அருகே இருந்த ஒரு கர்வாலி மரத்தின் கீழே புதைத்து போட்டார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்வாலி மரம் அல்லது ஓக் ட்ரீ என்று சொல்லி நாம் பார்க்கின்ற இந்த மரத்திலே கடந்த நாளிலே நாம் தியானித்தோம். அது புதைகுழியான ஒரு இடம், புதைக்கப்பட்ட ஒரு இடம், மாம்சத்தின் கிரியைகள் இல்லை என்றால் தேவனுக்கு பிரியமில்லாத, தேவன் வாசம் பண்ண தடையாக இருக்கின்ற எல்லா விதமான அந்நிய வழிபாடுகள், எவைகளிலே அநித்தியமாயிருக்கிற எவைகளிலே நாம் ஆசாபாசம் கொண்டிருக்கிறோமோ, அலங்கரிப்பதிலே நம்மை ஜோடிப்பதிலே நாம் எந்த வகையில் இருக்கிறோமோ அவைகளெல்லாம் அடக்கம் பண்ணப்பட வேண்டும் என்பதாக நாம் சிந்தித்தோம். ஆம், எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அது ஒரு புதைக்கப்பட்ட ஒரு அனுபவம். ஆம், நீங்களும் நானும் ஆண்டவருடைய சித்தத்திற்கு எதிரடையாக செல்லுகின்ற பொழுது ஆண்டவர் ஏன் என்னை ஆசீர்வதிக்கவில்லை என்பதை நாம் உணர்ந்து அந்த எதிரடையான பாதையை விட்டு திரும்பி நேரான சீரான பாதையிலே செல்ல நாம் அழைக்கப்படுகிறோம். இதைத்தான் நாம் இங்கே பார்க்கிறோம். ஆண்டவர் அவனுக்கு கட்டளையிடுகின்ற காரியம் என்ன? நீ பெத்தேலுக்கு போ. யாக்கோபுக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தை அதுதான், நீ பெத்தேலுக்கு போ. ஆனால் அவன் எங்கே செல்லுகிறான்? சீகேமுக்கு சென்று சீகேம் பட்டணத்திற்கு அருகிலே தன்னுடைய கூடாரத்தை போட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். கூடாரத்தை போட்டான். அங்கே ஆண்டவருக்கென்று பலிபீடங்களை எல்லாம் கட்டினான். அதிலே ஒன்று குறைச்சல் இல்லை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் நீங்களும் நானும் ஆண்டவருக்காக அதை செய்தோம், இதை செய்தோம், ஆலயத்தை கட்டினோம், ஊழியத்துக்கு ஆட்களை அனுப்புகிறோம் அல்லது பணத்தை கொடுக்கிறோம் என்பதை மாத்திரம் ஆண்டவர் விரும்பவில்லை. அது தேவன் விரும்புகிற ஒரு காரியம் அல்ல. அவைகள் வேண்டும், செய்யத்தான் வேண்டும். ஆனால் என் ஆண்டவர் எதிர்பார்ப்பது பலியை அல்ல, காணிக்கையை அல்ல, இல்லை என்றால் என்னுடைய உழைப்பை அல்ல, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதையே என் ஆண்டவர் விரும்புகிறார். இவன் சீகேமுக்கு சென்று அங்கு ஆண்டவருக்கென்று பலிபீடத்தை கட்டுகிறார். ஆனால் அவன் செல்ல வேண்டிய இடம் எங்கே? பெத்தேலுக்கு செல்ல வேண்டும்.
பெத்தேலுக்கு செல்லாமல் சீகேமுக்கு சென்றபடினாலே அவன் சந்தித்த உபத்திரவங்கள், அவனுடைய அழகிய மகள் தன்னுடைய அழகை இழந்து அலங்கோலமாய் நிற்கிறாள், கற்பை இழந்தவளாய் நிற்கிறாள். தன்னுடைய அன்புக்குரிய இரண்டு மக்கள் கொலைகாரர்களாக அங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். முதியவனாய் இருந்த இந்த யாக்கோபனுடைய வாசனை சீர்கெட்டு போகிற ஒரு நிலையிலே அவன் கதறிக்கொண்டிருக்கிறவனாக இருக்கிறான். ஆனால் என் ஆண்டவர் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளை அவன் ஆண்டவருடைய சமூகத்திலே போராடி பெற்றுக்கொண்ட அந்த ஆசீர்வாதத்தை இனி நீ இஸ்ரவேல் என்று அழைக்கப்படுவாய் என்று ஆண்டவர் சொன்னாரே. ஆனால் என் பிள்ளை என்னுடைய வார்த்தை கீழ்ப்படியவில்லை, அவனை அப்படியே விட்டுவிடக்கூடாது என்பதற்காக ஆண்டவர் அவனுக்கு என்ன செய்கிறார்? வழிநடத்தலை காட்டுகிறார், பெத்தேலுக்கு திரும்பவுமாய் செல்லும்படியாக. ஆக இவன் ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படிந்தவனாக இப்பொழுது என் தேவனுக்கு நான் விரோதமாய் செய்தபடியினாலே என்னுடைய வாழ்க்கையிலே நடைபெறக்கூடாத சம்பவங்கள் நடைபெற்று விட்டது. ஆகையினாலே நான் மறுபடியும் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவனாக, அவருடைய உறவுக்குள்ளாக வருகிறவனாக நான் காணப்பட வேண்டும் என்று சொல்லி அவன் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து செல்லுகிறான். ஆண்டவரை தரிசிக்கும்படியாய் ஆண்டவர் காண்பித்த தேசத்திலே சென்று தேவனோடு உறவு கொள்ளவும் தேவனுக்கு ஆராதனை செய்யும்படியாகவும் அவன் செல்லுகின்றதான வேளையிலே தன்னை சுத்தப்படுத்துகிறான், தன்னுடைய குடும்பத்தாரை சுத்தப்படுத்துகிறான். தன்னுடைய பாளையங்களிலே தேவனுக்கு பிரியமில்லாத எந்த அந்நிய காரியங்கள் இருந்தாலும் அவைகளெல்லாம் புதைக்கப்பட வேண்டும் என்பதிலே அக்கறை உள்ளவனாக இருக்கிறான். ஏனென்றால் அவன் தரிசிக்கப் போகிறது ஜீவனுள்ள தேவன், அவன் ஆராதிக்கப் போகிறது ஜீவனுள்ள ஆண்டவர், அவன் உறவு கொள்ளப் போகிறது உடன்படிக்கையின் தேவன். எனவே இதை உணர்ந்தவனாக தன்னையும் தன்னுடைய குடும்பத்தின் அங்கத்தினர்களையும் தன்னுடைய பாளையங்களையும் அவன் என்ன செய்கிறான்? சுத்தம் செய்கிறவனாக இருக்கிறான். தேவனை சந்திப்பதற்குரிய ஒரு ஆயத்தம், தேவனை சந்திப்பதற்குரிய ஒரு ஆயத்தம் நம்மிடத்திலே அவசியம். கர்வாலி மரம் உங்களுக்கும் எனக்கும் கற்றுக் கொடுக்கிற காரியம் அதுதான். நீ தேவனை சந்திப்பதற்கு ஆயத்தமாய் இருக்கிறாயா? உன்னிடத்திலே காணப்படுகிற 17 விதமாக பவுலடிகளார் குறிப்பிடுகிறாரே, மாம்சத்தின் கிரியைகள், அவைகள் என்னிடத்திலே ஏதாவது ஒன்று என் இருதயத்திலே இடம்பெற்றிருக்கிறதா? என்னுடைய வாழ்க்கையிலே அவைகள் நான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாதபடி என் வீழ்ச்சி மேல் வீழ்ச்சி எனக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடியதாக காணப்படுகிறதா? தேவ பிள்ளையே, நீ வெட்டி எறிய வேண்டிய ஒன்று, நீ அடக்கம் பண்ணப்பட வேண்டிய அந்த காரியங்கள், சுட்டெரிக்கப்பட வேண்டிய காரியங்கள், புதைக்கப்பட வேண்டிய காரியங்களை புதைத்து தேவனை சந்திக்கும்படியாய் ஆயத்தப்பட வேண்டும். இங்கே அவர்கள் என்ன செய்கிறார்கள்? செல்லுகிறார்கள். சென்று தேவனை தரிசிக்கிறார். தேவனை தரிசிக்கிறார். யாக்கோபு எண்ணப்படாமல் இஸ்ரவேல் என்று உனக்கு பேர் வழங்கும் என்று சொல்லி அவனுக்கு மறுபடியுமா இதை நினைவூட்டி ஆண்டவர் அந்த ஆசீர்வாதத்தின் உடன்படிக்கையை புதுப்பிக்கிறவராக இருக்கிறார்.
நீ விழுந்து போனாலும், எத்தனை முறை நீ விழுந்து போனாலும், நீ எழுந்து தேவனிடமாய் வருகின்ற பொழுது உடன்படிக்கையின் தேவன் உனக்கு தன்னுடைய அன்பை விளங்கச் செய்கிறார். அன்பின் உடன்படிக்கையை அவர் புதுப்பிக்கிறார். உன்னை தம்முடைய கரங்களிலே ஏந்தி சுமந்து செல்லுகிறவராக இருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நான் விழுந்து போனேனே, ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் போய்விட்டேனே என்று சொல்லி நீ ஆதங்கப்பட்டு நீ அவரை விட்டு தூரமாக உன்னை நீயே விலக்கிக் கொள்ளாதே. நீ தேவனிடமாய் வா. தேவன் உன்னுடைய எல்லா அழுக்குகளையும் சுத்திகரித்து உன்னையோடு மறுபடியுமாய் உடன்படிக்கை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். ஆகையினாலே இங்கே நான் பார்க்கின்ற பொழுது உடன்படிக்கை புதுப்பிக்கப்படுகிறது. அவனுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் திரும்பவுமாய் அது வல்லமையுடையதாக்கப்படுகிறது, வீரியமுடையதாக காணப்படுகிறது. ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, கர்வாலி மரம் என் ஆண்டவருடைய உடன்படிக்கையை நான் பெற்றுக்கொள்ளுகிற, மீண்டும் புதுப்பிக்கின்ற ஒரு அனுபவத்திற்குள்ளாக என்னை கொண்டு வருகிறது. கர்வாலி மரம் என் ஆண்டவருக்கென்று நான் எடுத்துக்கொண்ட பொருத்தனைகள், என் ஆண்டவர் எனக்கென்று கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்கள், இவைகளை நாங்கள் ஒருவருக்கொருவர் உடன்படிக்கை செய்து கொள்ளுகின்ற ஒரு இடமாக அங்கே காணப்படுகிறது. என் தேவனுடைய ஆசீர்வாதத்திற்கு நான் பங்குள்ளவனாக காணப்படுகிறேன். ஆம், கர்வாலி மரத்திலே அவன் எல்லா அந்நிய கிரியைகளுக்கான காரியங்களை அத்தனையும் அவன் புதைத்து போட்டான். இப்பொழுது பயணம் தொடர்கிறது. பெத்தேல் செல்லுகிறான். தேவனுடைய தரிசனம் அவனுக்கு கிடைக்கிறது. அவன் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை திரும்பவும் ஆண்டவர் அவனுக்கு நினைப்பூட்டி அவனை நோக்கி என்ன சொல்கிறார்? நான் சர்வ வல்லமுள்ள தேவன், நீ பலுகி பெருகுவாயாக, ஒரு ஜாதியும் பற்பல ஜாதிகளின் கூட்டங்களும் உன்னிலிருந்து உண்டாகும், ராஜாக்களும் உன் சந்ததியில் பிறப்பார்கள். 12வது வசனத்திலே சொல்லுகிறார், வாக்கு பண்ணின தேசத்தை கொடுப்பேன், உன் பின் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்று சொல்லி அவனோடு பேசின ஸ்தலத்திலிருந்து அவனை விட்டு எழுந்தருளி போனார் என்று சொல்லி நாம் அங்கே பார்க்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, மனிதன் உடன்படிக்கை செய்கிறவன் மாறி போகிறவனாக இருக்கிறான். எப்பொழுது சமயம் கிடைக்கும் இதை அறுத்தெறிந்து விடலாம் என்று சொல்லி காத்திருக்கிறான். ஆனால் என் அன்பின் தகப்பன் ஆண்டவர் அவர் செய்த உடன்படிக்கை, என்னோடு செய்து கொண்ட அந்த உடன்படிக்கையை நான் அவைகளை அனுபவிப்பதற்கு தகுதியற்ற ஒரு சூழ்நிலை என்னுடைய வாழ்க்கையிலே காணப்பட்டாலும் அவர் மறுபடியும் என்னை தகுதிப்படுத்தி என்னை சுத்திகரித்து உடன்படிக்கையை புதுப்பித்து என்னை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, உன் விழுந்து போன வாழ்க்கையை நீ நொந்து நொந்து பார்த்து கொண்டிருக்காதே. விழுந்ததையே நீ எண்ணிக்கொண்டிருக்காதே. நீ எத்தனை தூரமாய் ஆண்டவரை விட்டு சென்று விட்டாய் என்பதை நீ எண்ணி, அவைகளை எண்ணி எண்ணி பார்த்து நீ கஷ்டமும் நஷ்டமும் அடைவதை விட எழுந்திரு. உன் வல்லமையை தரித்து கொள்ளும்படியாய் எழுந்திரு. எழும்பு, எழும்பு சீயோனே, எழும்பு. உன் புழுதியை விட்டு உதறிவிட்டு எழுந்திரு. உன்னுடைய அடிமைத்தன சங்கிலிகள் உடைக்கப்படும்படியாக நீ எழுந்து தேவனிடமாய் ஓடிவா.
என்னிடத்தில் வருகிறவனை ஒரு காலும் புறம்பே தள்ளமாட்டேன் என்று சொன்னாரே. உனக்காக மரமேறினாரே, சிலுவை மரத்திலே தன்னை ஒப்பு கொடுக்கும்படியாக அடிப்பதற்கு ஒப்பு கொடுத்தாரே. நீ கர்வாலி மரத்தண்டையிலே வா. உன்னுடைய அக்கிரமங்கள், பாவ செயல்கள், மாம்ச கிரியைகள் எல்லாவற்றையும் நீ புதைக்கும்படியாய் கொடு. உன்னை ஆண்டு கொள்ளும்படியாக இருக்கின்ற உன்னுடைய சுய கிரியைகள், சுய பலன்கள், சுய புத்தி, சுய ஆலோசனைகள் இவைகளையும் நீ புதைக்கும்படியாய் கொடு. தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய விடாமல் தடை செய்கிற எந்த ஒரு சிறு காரியமாயிருந்தாலும் உன் ஆண்டவருடைய பாதத்திலே கொண்டு வா. அவைகளை கர்வாலி மரத்தின் கீழாக நீ புதைக்கும்படியாய் கொடு. தேவன் உன்னை புதுப்பிப்பார், தேவன் உன்னை உயிர்ப்பிப்பார். தேவனுக்கு உனக்கு உயிரோட்டத்தை கொடுத்து உலர்ந்து போன உன்னுடைய வாழ்க்கையை உயிரடைய செய்கிறவராக இருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, கர்வாலி மரம் புதைக்கப்பட்ட ஒரு இடமாக மாத்திரமல்ல, உடன்படிக்கையை புதுப்பிக்கின்ற, தேவனுடைய வல்லமையை பெற்றுக்கொள்ளுகின்ற, ஆயத்தப்படுத்துகின்ற ஒரு இடமாகவும் இருக்கிறது என்பதை நீங்களும் நான் உணர வேண்டும். செபிப்போம். அன்பின் தகப்பனே, கர்வாலி மரத்தண்டையிலே தங்களுடைய அந்நிய காரியங்கள் எல்லாவற்றையும், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை புதைக்கின்ற பொழுது எங்கள் தேவன் எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வழியை உண்டாக்குகிறீர். உடன்படிக்கையை புதுப்பிக்கின்ற ஒரு பாதை எங்களுக்கு காண்பிக்கிறீர். உம்மை உயிருள்ள உம்மை ஆராதிக்கின்ற சிலாக்கியத்தை கொடுத்து உம்மாலே நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மேன்மைகள், மகத்துவங்கள், ஆசீர்வாதங்களை எங்களுக்கு மறுபடியுமாய் நீர் புதுப்பித்து உம்முடைய வாக்குத்தத்தங்களுக்கு நாங்கள் சொந்தமுள்ளவர்களாய் காணப்பட நீர் கிருபை செய்கிறீர். அதை என்னிலே எங்களிலே தாரு சுவாமி. அவைகளை பெற்றுக்கொள்ள தடையாயிருக்கிற எல்லா அந்நிய கிரியைகள், தேவன் பேரில் உள்ள வாஞ்சையை நீக்கிவிட்டு இந்த உலகத்தின் அனித்தியமான மாயையான பொருட்களினாலே காணப்படுகிற அந்த வாஞ்சை எங்களுடைய இருதயங்களிலே இருக்கும் என்றால் ஆண்டவரே, அவைகளையும் ஒருவேளை அவை எங்களுக்கு அலங்காரமாக இருக்கக்கூடிய நகை நட்டுகளாக இருக்கலாம். ஆண்டவரே, அவைகள் எங்களுக்கு உரியதாக, இவைகள் எங்களுக்கு பிரியமாய் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய நாங்கள் ஒளித்து வைத்திருக்கக்கூடிய ஒரு சில காரியங்களாக இருக்கலாம். அவைகளெல்லாம் கர்வாலி மரத்தண்டையிலே நாங்கள் புதைக்க கொடுத்து உடன்படிக்கை புதுப்பிக்கப்படும்படியாக உன்னதராகி உம்மை நோக்கி பார்த்து வருகிறோம் ராஜா. உம்முடைய பாதத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய வாக்குத்தத்தங்கள் எங்களுக்கு மறுபடியுமாய் புதுப்பிக்கப்பட்டு கொடுக்கப்பட எங்களை ஆசீர்வதிக்க உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.